ஹாய்ங்க எல்லாருக்கும் welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் ஒரு சூப்பரான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஃபைவ் டு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு தக்காளி வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் காளான், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா தாளிப்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரியாணி இலை இது எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது குக்கரில் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். இது வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வச்சிடலாம். தேவையான அந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கிராம்பு, சோம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் சேர்த்துருக்குறேன், கல்பாசி. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து டேஸ்ட்டே வந்து பச்சை மிளகாயோட காரம் தான். ஸோ அதனால் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு சேர்த்துருக்குறேன். இது நல்லா வதங்கணும். இது நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளையும் சேர்த்துக்கிறேன். கேரட், பீன்ஸ், காளான், உருளைக்கிழங்கு இது எல்லாமே நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் நான் இன்றைக்கி ஆட் ஆட் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும், கலர் மட்டும் கொடுக்கும். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இப்போது இந்த குருமாக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேங்காய், பூண்டு, சோம்பு, கசகசா, பச்சை மிளகா இது மட்டும்தான். இதை நல்லா நீங்கள் வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து குக்கரில் விட்டுக்குவோம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம வந்துட்டு உப்பு போட்டுட்டு குக்கர் வந்து மூடி வைக்க போகிறோம். ஃபைனலாக இப்போ நான் வந்து கரம் மசாலா போடுறேன். அது வந்து ஒரு ஹால் கால் டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், கிரேவி இப்போவே வந்துட்டு நல்லா உங்களுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போது கடைசியாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம ஒன்று மறந்தாச்சு, லாஸ்ட்டாக தான் நான் சேர்க்குறேன் புதினா கொத்தமல்லி. இது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து எண்ணெயோடு வதக்கும் போது சேர்த்தாலும் சரி, இல்லை கடைசியாக சேர்த்தாலும் சரி, உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து அந்த புதினா கொத்தமல்லி தான். ஸோ இது நான் நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நான் இப்போ சேர்த்துக்கிறேன் லாஸ்ட்டாக.
அவ்வளோதான், புதினா கொத்தமல்லி சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குக்கர் வந்து மூடி போட்டு வச்சுடுங்க. விசில் வந்து ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குருமா சூப்பராக வந்திருக்கும். வீடே மணக்கும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைவ் டு டென் மினிட்ஸில் இந்த குருமா செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். வேறு எதுவும் ரெசிபிஸ் ட்ரை பண்ணனாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஹேர் க்ரோத்துக்கு ஹேர் ஆயில் போட்டிருக்கிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் வடை வேணும்னாலும் அதுவும் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.